மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம், வந்தனம், நமஸ்தே. Welcome to our show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக பிஸியாக போயிட்டு இருக்க நம்ம லைஃப்ல ஸ்ட்ரெஸ் பஸ்டரா என்டர்டெய்னிங்காக ஏதாவது ஒரு ஷோ இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஷோ தான் நம்மளோட ஷோ. என்னென்ன 4 சூப்பரான செக்மெண்ட்ஸ் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். நிறைய பேருக்கு இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்னா மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன். இதுல இருந்து எப்படி வெளியில வருது அப்படிங்கறத பார்த்தோம் அப்படின்னா யோகாசனம் ஒரு பெஸ்ட் ஆப்ஷனா இருக்கும். இன்னைக்கு இவங்க சொல்லித்தர போற இந்த ஆசனத்துல என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்கு அப்படிங்கறத பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பயிலும் பார்க்கக்கூடியது வந்து ஃபேஸ் யோகா. அதாவது முகத்துக்குரிய வந்து எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ் இருக்குல்லையே, அதை வந்து குறைக்கிறதுக்காக நம்ம பார்க்க போகிறோம். பகுதி 2. லாஸ்ட் பகுதியில் வந்து 3 பயிற்சிகள் வந்து பார்த்துருப்போம். இந்த பகுதியிலுமே வந்து ஒரு 3 பயிற்சிகளை பார்த்துடலாம். நிறையவே இருக்குது, பட் ஆனால் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சமாக வந்து பிக் பண்ணி எடுத்து நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இல்லை மொத்தம் ஃபேஸ் யோகாவில் பார்த்தீங்கன்னா 85 எக்ஸசைசஸ் வந்து இருக்குது. நம்ம அவ்வளோத்தையும் பண்ண போகிறதில்ல. யாருக்கு என்ன தேவையோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கிட்டு அப்படியே வந்து அதை வந்து பயிற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். இப்போ வந்து நம்ம போயிடலாம். அதாவது வந்து இப்போது வாயை வந்து நல்லா அப்படி குவிச்சு வச்சுக்கணும். Balloon pose with 2 fingers அப்படின்ட்டு நம்ம சொல்கிறோம். அப்படின்னா வாயை நல்லா குவிச்சுட்டு இதில் இந்த 2 விரல்களை வந்து நம்மள உதட்டு மேலே வந்து இப்படி வைக்க போகிறோம். எதுக்காக இந்த 2 விரல் மட்டும் எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆள்காட்டி விரலையும் நடு விரலை மட்டும் எடுக்கிறோம்னா இந்த 2 விரல் தான் வந்து பிரெயின் கூட வந்து நர்வஸ் சிஸ்டத்தோட வந்து கனெக்ட் ஆகுதோட எண்டு. ஸோ நம்ம இதை பண்ணும் போது நம்மளோட ஃபேஸுக்கும் சரி பிரெயினுக்குமே வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக வந்து நம்ம இந்த 2 விரல்களையும் வந்து யூஸ் பண்ணுவோம். இந்த நம்ம நிறைய பயிற்சிகளை வந்து இந்த 2 விரலுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். அதுக்காக நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது அப்படியே பண்ணிக்கலாம். Balloon pose with 2 fingers on the lips. Relax, inhale, exhale. இது ஒரு 10 வினாடிகள் வந்து நீங்கள் அதில் இருந்தால் போதும். இது அதே மாதிரி ஒவ்வொரு பயிற்சியுமே வந்து நீங்கள் 3 முறை கண்டிப்பாக செய்யணும். இப்போ இரண்டாவது முறை ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியிடலாம். மூன்றாவது முறை இந்த பலூன் போஸ் பண்ணும்போது இந்த இடம்லாம் கொஞ்சம் நல்லா இழுக்கிற மாதிரி தெரியும். அதுக்காக நம்ம வந்து இதை பண்ணுறோம். அடுத்தது பயிற்சி 2 வந்து நம்ம பண்ண போகிறோம். அதாவது வந்து ஃபிஷ் போஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது என்ன, நம்ம சின்ன வயசுலலாம் இப்படிலாம் வச்சுருப்போம் இல்லையா, இப்படி வைப்போம். அதாவது மீனோட அந்த வாய் எப்படி இருக்குமோ அது மாதிரி வந்து நம்ம வைக்க போகிறோம். பண்ணும்போது இந்த இடத்துல நல்லா இழுக்கும். இந்த ஜா லைன், இந்த ஜா லைனுக்கு மேலே நடுவில் இந்த இடத்துல, அதாவது சீக்ஸ் சொல்கிறோம் இல்லையா, சீக்ஸ்லேருந்து இந்த இடத்த வந்து அந்த மசில்ஸ் வந்து நல்லா வந்து இழுக்கும். இழுத்து நம்ம ஹோல்ட் பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு பேர்ன் பண்ணி தரும். இப்போ பண்ணலாம். அதே மாதிரி வந்து ஒரு 10 வினாடிகள் வந்து இருந்துடலாம். நீங்கள் ஒரு கொஞ்சம் ஒரு 15-20 வினாடிகள் கூட நீங்கள் வச்சுக்கலாம். வைக்க முடிஞ்சால் நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ பண்ணலாம். ஃபிஷ் போஸ். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இரண்டாவது முறை தளர்த்திக்கலாம். மூன்றாவது முறை தளர்த்திக்கலாம். இப்போது அடுத்தது வந்து அடுத்த பயிற்சிக்கு வந்து போயிடலாம். அதாவது இந்த ரெண்டு விரல்களையும் வந்து எடுத்துக்கோங்க. ஆள்காட்டி விரலையும் உங்களோட நடுவிரலையும் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ நம்மளோட கண்கள் கிட்ட வந்து இப்படி வைக்க போகிறோம். அதாவது வந்து நம்மளோட நடுவிரல் வந்து இந்த ஐப்ரோ ஆரம்பிக்கிற இடத்துல வைக்கணும். நம்மளோட ஆள்காட்டி விரல் வந்து ஐப்ரோ முடிகிற இடத்துல வைக்கணும். கண்களை வந்து எதுவுமே டச் பண்ணக்கூடாது. அந்த ரெண்டு இடைப்பட்ட வெளியில் நான் அந்த ஆரம்பிக்கிற இடமும் இந்த முடிக்கிற இடத்துலையுமே வந்து ரெண்டு விரலை வந்து நம்ம வைக்க போகிறோம். அதே மாதிரி மூக்கு கிட்டையுமே வந்து இது போகக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம ஈஸியாக வந்து ப்ரீத் பண்ண முடியும். அப்படி வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸ்மைல் பண்ணுவோம். அதாவது இப்படி பண்ணுவோம். இப்படி பண்ணும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா இந்த சீக்ஸ் இப்படி வந்து மேலே போகும். இங்கே இருக்கிற மசில்ஸ் வந்து நல்லா உங்களுக்கு வந்து இழுக்கும். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ரெண்டு விரல்கள் எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் டிப்பு கிடையாது, இந்த இடம் மட்டும்தான் நீங்கள் வச்சாலே போதும். ஆரம்பிக்கிற இடத்துல வைங்க, முடிகிற இடத்துல வைங்க. கண்கள் நீங்கள் திறந்தே இருக்கலாம். கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா நீங்கள் மூடுறதுனால மூடிக்கலாம். இப்படி வச்சுக்கோங்க. அழகாக வந்து ஸ்மைல் பண்ணுங்கள். தளர்த்திக்கலாம். அதே மாதிரி 10 வினாடிகள் இருக்கணும். ஹோல்ட் பண்ணணும். 3 தடவை பண்ணணும். இரண்டாவது முறை மூன்றாவது முறை. ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி ஒரு 3 பயிற்சிகள் வந்து நம்ம பண்ணிக்கலாம். சென்டர் பகுதியில் வந்து ஒரு 3 பயிற்சி பண்ணணும். இது எல்லாமே சேர்ந்து வந்து நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட இங்கே இருக்க எக்ஸ்ட்ரா ஃபேட்ஸ்லாம் வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து பேர்ன் ஆகிடும். இது வந்து யார் வேணாலும் பண்ணலாம். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யார் வேணாலும் பண்ணலாம். குழந்தைங்களாக இருந்தாங்கன்னா குழந்தைங்களுக்கு அவங்க ஏற்கனவே நல்லா சாஃப்டாக இருக்கும், அவங்களுக்குலாம் வந்து ரொம்ப இதாக இருக்கணும்னு இல்லை. அப்படியே அவங்களுக்கு ஏதாவது இங்கே இருக்க நிறைய ரொம்ப சப்பியாக இருக்காங்க அந்த மாதிரி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 15 வயதுக்கு மேலே இருக்கவங்களாம் அந்த குழந்தைங்களை வந்து இது எல்லாமே பண்ணலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் என்ன நடக்குது, நம்ம மசாஜ் பண்ணும் போது என்ன நடக்குது, நம்ம உள்ளுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த கொலாஜின்னு சொல்லிட்டு ஒரு இது சுரக்கும். அதுதான் வந்து நம்மளோட ஸ்கின்னை வந்து நல்லாவே பாதுகாக்கும். நேச்சுரலாக வந்து இது வந்து அப்படியே வந்து உங்களுக்கு செக்ரீட் ஆகும். சில பேர் வந்து செக்ரீட் ஆகாதவங்க என்ன பண்ணாங்க, ஸ்கின்னு நல்லா க்ளோ ஆகணும் அப்படின்னான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து டேப்லெட் மூலியமாகவோ ஜூஸ் மூலியமாக வெளி மூலியமாக எடுத்துப்பாங்க. இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து ஃபேஸ் யோகா செய்யும் போது பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே வந்து உங்களுக்கு செக்ரீட் ஆகும். அது உங்கள் ஸ்கின்னை வந்து நல்லாவே வந்து பாதுகாத்துக்கும். இந்த மாதிரியோட சேர்த்து நீங்கள் ஃப்ரூட்ஸ்லாம் வந்து நல்லாவே நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா ஃபேஸ் க்ளோ ஆகும். இந்த ஃபேட்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா பேர்ன் ஆகும். இந்த பயிற்சிகளை வந்து எல்லாம் முயற்சி செஞ்சு பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். English ல பேசணும் அப்படிங்கறது ஆசை இருந்தால் மட்டும் போதாதுங்க, அதுக்காக டெய்லி நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணியே தீரணும், அதுக்காக நேரம் ஒதுக்கணும். இன்னைக்கு இவங்க இந்த செக்மெண்ட்ல என்ன சொல்லித்தர போறாங்க அப்படிங்கிறத பார்த்து கத்துக்கோங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம English ல பேசலாங்கிற நிகழ்ச்சியில புதுசா என்ன பார்க்க போறோம்? அதுக்கு முன்னாடி சின்ன ஒரு ரீகாலேஷன் இல்லையா? ஸோ ரீகாலேஷனுங்கிறது என்னது? நினைவூட்டல் இல்லை. ஸோ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? டென்சஸ். அந்த டென்சஸ்லையும் குறிப்பா பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். முடிஞ்ச ஒரு விஷயத்த பர்ஃபெக்டா திருத்தம் இல்லாம எப்படி பேசலாம் பழகலாம் அப்படிங்கிறத பத்தி, அதுலேயும் பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ்ன்னு சொல்லி 3 கைண்ட்ஸ் ஆஃப் ஒர்க்கையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்போ அப்படி இருக்கும்போது நமக்கு எந்த விதமான சென்டென்ஸ் இருந்தாலும் யாரு முக்கியமா ஒரு ரோல் வேணும்னு சொல்லியிருந்தேன்? வேர்ப் ஃபார்ம் இல்லையா? வேர்ப் தெரிஞ்சிருக்கணும். அந்த வேர்ப்லையுமே V1, V2, V3 அப்படிங்கிறத எப்படி பேசலாம், எப்படி பிரிக்கலாம்ன்றதை கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். ஸோ அப்படி தெரிஞ்சிருக்கும் போது உங்களால என்ன பண்ண முடியும்? சென்டென்சஸை ஈஸியாக ஃப்ரேம் பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த வேர்ப் ஃபார்ம் வச்சு எப்படி நம்ம பாசிட்டிவ், நெகட்டிவ் ஏற்கனவே எழுதிட்டோம். இப்போ நம்ம அது கூட இன்ட்ராகேட்டிவ் எழுத போறோம். அதை எப்படி ஃப்ரேம் பண்ணலாம்னு சொல்லி தருவாங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ். இதுல இன்ட்ராகேட்டிவ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா எக்ஸ்க்ளூசிவா. ஸோ நம்ம இதுல என்ன இன்ட்ராகேட்டிவா இருந்தாலும் யார் வேணும்? வேர்ப் ஃபார்ம் சொல்லியிருந்தோம். V1, V2, V3. எடுத்திருக்க வேர்ப் ஃபார்ம் என்னது? டிக் அப்படிங்கிறது தான். ஸோ இதை வந்து ப்ரெசென்ட்ல டிக்கு, பாஸ்ட்ல என்ன சொல்லியிருந்தேன்? டக்குன்னு சொல்லி கொடுத்துருந்தேன் இல்லையா? பிபிக்கும் நமக்கு என்னது? டக் தான். அப்போ டிக் அப்படின்னும் போது என்னன்னா தோன்றது, தோண்டி அப்படிங்கிறது தான். ஸோ இதுவே டக் அப்படின்றது பார்த்தோம்னா தோண்டி இருந்தார். ஸோ தோண்டி இருந்தார் அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம டிக்குக்கும் டக்குக்கும் ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம். பட் இருந்தாலும் ஒரு சின்ன ரீகால் பண்ணிட்டு நம்ம சென்டென்ஸ்குள்ள போகலாம். ஸோ இப்போ நம்ம இன்ட்ராகேட்டிவ் ஃப்ரேம் பண்றதுக்கு என்ன வேணும்? சப்ஜெக்ட் ஃபர்ஸ்ட். என்னெல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ் இருக்கு? I, we, you, he, she, they. So இவங்கெல்லாம் நம்ம கிட்ட சப்ஜெக்ட்ஸ் ரோல்ல இருக்காங்க இல்லையா? ஸோ இவங்களுக்கு அப்புறம் பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அந்த ரூல்ல என்ன வரும்? Auxiliary verb. Auxiliary verb என்ன கொடுக்கும்? ஹேட் அப்படிங்கிறத கொடுக்குது இல்லையா? ஸோ இது ரெண்டு தான் ரொம்ப முக்கியமானது, எடுத்து எழுதியாச்சு. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ரூல் எழுதுவோம். எந்தனுடைய ரூலு? இன்ட்ராகேட்டிவோட ரூலை ஃபர்ஸ்ட் எழுதுவோம். இன்ட்ராகேட்டிவோட ரூல் என்னது? ஹேட் பிளஸ் சப்ஜெக்ட் பிளஸ் ஒரு ஹேடு ஒரு சப்ஜெக்ட் கூட என்ன வரும்? V3 form add ஆகும் இல்லையா? ஸோ அப்போ V3 stands for PP இல்லையா? ஸோ இப்போ நம்ம ரூல் எழுதியாச்சு. இப்போ ரூல் கேட்ட அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்? சென்டென்ஸ் எழுத போறோம். இப்போ எக்ஸாம்பிள் டக்குன்னு இருக்கு இல்லையா? அப்போ என்ன பண்ணலாம்? ஹேட் சப்ஜெக்ட்னும் போது ஹேட் தே நான் யூஸ் பண்றேன். Had they dug. So had they dug the drainage. அப்போ ட்ரைனேஜ்ங்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், என்னது? வடிகால் இல்லையா? ஸோ அப்போ ஹேட் they dug த ட்ரைனேஜ்னா என்ன? அவர்கள் வடிகாலை தோண்டி இருந்தார்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி. இல்ல தோண்டி இருந்தால், அவர்கள் வடிகாலை தோண்டி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி, தோண்டி இருந்தால் அப்படிங்கிறது முடிப்போம். ஸோ அப்பெல்லாம் அப்படின்னா என்னன்னா had they dug the drainage அப்படின்னா, அதாவது அவன் அப்படி பண்ணி இருந்தால் அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அது மாதிரிதான் அவர்கள் வடிகாலை தோன்றி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ அதனால தான் had they dug the ட்ரைனேஜ்ங்கிறது. இது வந்து இன்ட்ராகேட்டிவ்ல. இதை ஏன் நெகட்டிவ்ல எழுத போறோம் அப்படின்னா என்ன வரும்? They hadn't. They hadn't என்ன பண்ணல? Dug the drainage. அப்ப என்ன பண்ணல? அவங்க வந்து ட்ரைனேஜை என்ன பண்ணல? தோண்டல. They hadn't dug the drainageனா அவர்கள் வடிகாலை தோண்டவில்லை அப்படிங்கிற மாதிரி வரும். தோண்டி இருக்கவில்லைன்னு வரலாம், இல்ல தோண்டவில்லை அப்படிங்கிறதும் வரலாம். இதே பாசிட்டிவ்.
பாஸ்ட்ல வரும்போது they had dug the drainage அப்படின்னா அவங்க என்ன பண்ணல, அவங்க வந்து வடிகாலை வந்து தோண்டி இருந்தார் அப்படிங்கிறது தான். ஸோ அப்ப they had dug the drainageனா வடிகால், அவர்கள் வடிகாலை தோன்றி இருந்தார். இதுவே hadn't வரும்போது என்ன பண்ணல. ஸோ அப்ப நாட் இந்த இடத்துல இல்லையா? இதுவே கேள்வி வரும்போது அவர்கள் வடிகாலை தோண்டி இருந்தார், தோண்டி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி. அப்ப பண்ணி இருந்தால், செய்திருந்தால், வந்திருந்தால், போயிருந்தால் அப்படிங்கிறோம் இல்லையா? ஸோ அப்ப அப்படி இருக்கும் போதே என்ன அர்த்தம்? பதில் கொடுக்கணுங்கிறது தான் அர்த்தம் இல்லையா? ஸோ அப்ப நம்ம கேள்வி, அவங்க வந்திருந்தா என்ன பண்ணுவ அப்படின்னு நம்ம கேட்கறாங்க நம்மள, அப்ப பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அதே போலதான் இங்க வந்து என்னன்னா, ஸோ அவர்கள் வந்து இருந்தால், போயிருந்தால் அப்படிங்கிற மாதிரி. So had they dug the drainage, இதையே நீங்க மாத்திக்கலாம். Had they dug the box அப்படிங்கிற மாதிரி கூட மாத்திக்கலாம். இல்ல வேற எந்த இடத்துல உங்களுக்கு இந்த தோன்றது அப்படிங்கிறது, சிலர் வந்து நான் அன்னைக்கே சொல்லும் போது சொல்லியிருந்தேன், இந்த டக்குன்றது வந்து சிலர் வந்து பேசுறதை கூட சொல்லுவாங்க, சும்மா வாயை கலராத, பேச விடாத அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல கூட don't duck my mouth அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதுல கூட சொல்லுவாங்க had they dug the mouth அப்படின்ற மாதிரி, அவர்கள் அவன் வாயை கலரி இருந்தால் அப்படிங்கிற மாதிரி சொல்றது. அப்போ ஏதோ ஒரு விஷயம் யாரையோ ஒருத்தர் என்ன பண்ற மாதிரி இருக்கும், ஒருத்தரை தூண்டு வைக்கிற மாதிரி இருக்கக்கூடியதுதான். அந்த இடத்துல அந்த கேள்வியா கேட்கும் போது நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியா பதில் கொடுக்குறோம். அந்த பதிலையும் எப்படி கொடுக்குறோம், பாசிட்டிவ் நெகட்டிவ்ல கொடுக்குறோம். இப்போ இப்படிதான் பண்ண முடியுமா மேம், இதையும் நெகட்டிவ்ல ஏதோ இன்ட்ராகேட்டிவா நெகட்டிவ்ல மாத்த முடியுமான்னு கேட்டா கண்டிப்பா மாத்த முடியும். நெகட்டிவ்ன்றது ஒரு சின்ன ஒரு ஃபார்ம் மட்டும்தான். என்ன ஃபார்ம் சொல்லியிருந்தோம் நம்ம, இந்த நாட் அப்படிங்கறத ஆட் பண்றதை சொல்லியிருந்தோம், இல்ல பண்ணல அப்படிங்கறத சொல்லியிருந்தோம் இல்லையா? ஸோ இந்த நாட் அப்படிங்கறத நம்ம எங்க பண்ண போறோம் அப்படின்னா, இதை வந்து சப்ஜெக்ட் கூடயோ இல்ல வேர்ப் கூடயோ பண்ணுவோம்னா பண்ண மாட்டோம், இதை இங்கே கொடுப்போம். ஸோ ஹேடன்ட் அப்படிங்கும் போது அப்படின்னா had they not dug the drainage அப்படிங்கிற மாதிரி வரும். அப்ப அவர்கள் என்ன பண்ணவில்லை, வடிகாலை தோண்டி இருக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன ஆகும், உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் சென்டென்ஸும் இன்ட்ராகேட்டிவ்லேயே ஃப்ரேம் பண்ற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ அப்போ இதை வந்து ஒரு சென்டென்ஸ், ஒரு கேள்வி நீங்க இதை கேட்கும் போது இதை நீங்க பதிலா சொல்லலாம், இல்ல இதை நீங்க பதிலா சொல்லலாம். இதுதான். ஸோ அப்போ ஒருத்தர் கேள்வி கேட்க நம்ம பதில் கொடுக்க, இது எங்க எந்த இடத்துல பாஸ்ட் பர்ஃபெக்ட் முடிஞ்ச இடத்துல ப்ராப்பரா கம்யூனிகேட் பண்ற போது தான் இப்படி ஒரு கேள்வி இப்படி ஒரு பதில் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இந்த இதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. கொஸ்டின் ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர் மாதிரி interrogative positive negative, interrogative positive negative அந்த மாதிரி எழுதி பழகுங்க. ஸோ ஒரு 5 to 10 sentences practice பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த நியூ சென்டென்சஸோட உங்களை மீட் பண்றேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom.
இந்த செக்மெண்ட் மூலமா டெய்லி புதுசு புதுசா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே வரோம். அந்த வகையில இன்னைக்கு இவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடைய therinthu kolvom நிகழ்ச்சியிலையும் தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்மளுடைய ஏர்த்தை சுற்றி நம்ம என்னெல்லாம் பார்க்க முடியும்? வானத்தில் ஸ்டார்ஸு, மூணு, சன் இதெல்லாத்தையும் பார்க்க முடியும் இல்லையா? ஆனால் நம்ம ஏர்த்தை சுற்றி பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி 2 நிலா இருந்ததா சொல்கிறாங்க. அந்த 2 நிலாவும் நாளடைவில் மோதி டிஸ்ட்ராய் ஆகி தான் இப்போ ஒரே நிலாவாக இருக்குது. அதுதான் நம்ம பார்க்கக்கூடிய நிலான்னு சொல்கிறாங்க. ஷார்க் இருக்குல்ல, அதாவது சுறா, அதெல்லாம் மனுஷங்களை அட்டாக்கே பண்ணாதான். அப்போ இவ்வளோ நாள் என் வாழ்க்கையே பொய்யா, நான் ஜாஸ் படம்லாம் நிறைய தடவை பார்த்துருக்கேனே அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்லலாம். ஃபீல் பண்ணாதீங்க. மேட்ரு என்னன்னா, அந்த கடல் சிங்கம் சீல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் பார்த்தா தான் சாப்பிடணும் போல ஷார்க்குக்கு டெம்ட் ஆகுமா. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நம்மளுடைய ஹியூமன்ஸ் எல்லாம் அதோடைய கண்ணுக்கு கடல் சிங்கம் மாதிரியே தெரியுமா. அதனால தான் வந்து ஷார்க்கு கடல் சிங்கம் நினச்சி ஹியூமன்ஸை அட்டாக் பண்ணுது. அண்ட் கடிச்சு பார்த்ததுக்கப்புறம் டேஸ்ட் பிடிக்காம விட்டுட்டு போயிருமோ என்னமோ தெரியல, நிறைய மிச்சங்கள்லாம் கிடைக்கும். ஸோ இப்படி இருக்கும்போது இது ஒரு ரிசர்ச்சாகவே வச்சு கண்டுபிடிச்சிருக்காங்க, ஹியூமன்ஸ் வந்து ஷார்க்குக்கு எந்த வகையிலுமே தீனி ஆகாதுன்னு. இங்கிருந்து நம்ம அம்மா கடைக்கு போயிட்டு வர சொன்னாலே நம்ம கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பக்கத்தில் இருக்கிற கடைக்கு போயிட்டு வரதுக்கே போகிறதுக்குள்ளே என்னென்னமோ பேசிட்டுலாம் வருவோம். ஆனால் ஒருத்தர் 24 மணி நேரத்தில் 13 கண்ட்ரீஸாக சுற்றி பார்த்துட்டு வந்திருக்காருன்னு சொல்லி ஒரு வேர்ல்டு ரெக்கார்டையும் வாங்கியிருக்காரு. அவர் பேர் தான் டெய்லர். ஸோ இந்த ஒரு விஷயம் சாத்தியமா அப்படின்னு கேட்டால் பயங்கரமாக ப்ரீ பிளான் பண்ணி 13 கண்ட்ரீஸ்க்கும் போகிறேன் அப்படின்னு சொல்லி பக்கம் பக்கம் இருக்கிற மாதிரியான கண்ட்ரீஸாக சூஸ் பண்ணி ஒரு கண்ட்ரிலேருந்து இன்னொரு கண்ட்ரி போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், அதை எவ்வளோ நேரம் கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ப்ரையாரிட்டைஸ் பண்ணி எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி 24 மணி நேரத்தில் 13 கண்ட்ரீஸும் சுற்றி வந்து வேர்ல்டு ரெக்கார்டே வாங்கியிருக்காரு. இப்போ சொல்லுங்க, கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்குறதுக்கே நமக்கு கால் மணி நேரம் ஆகுது. ஃப்ரிட்ஜை கூல் பண்ணுறதுக்காக ஒரு புது வகையான கேஸை இன்வென்ட் பண்ணோம் அப்படின்றதுக்காக ராய் அப்படின்ற நபர் கண்டுபிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு சப்ஸ்டன்ஸ் மாட்டுச்சு. அதுதான் டெஃப்லான். டெஃப்லான் வேற எதுவுமே கிடையாது. அந்த டெஃப்லான் மேலே எந்த ஒரு தண்ணியுமே ஒட்டாது. அப்போ இதை ஏன் குக்கிங்க்கு பயன்படுத்தக்கூடாது அப்படின்றதுக்காக ஒரு விஷயத்தை உருவாக்குனது தான் இந்த நான்ஸ்டிக் அப்படின்ற ஒரு விஷயம். நான்ஸ்டிக் ஃபுல்லாகவே டெஃப்லானாக தான் இருக்கும். ராய் ஒன்றும் நான்ஸ்டிக்கை கண்டுபிடிக்கணும் அப்படின்றதுக்காக அதை ரெடி பண்ணல. முன்னாடியே அந்த ஒரு விஷயம் ஆக்சிடென்ட்லாம் நடந்தது தான். பட் அந்த டெஃப்லானை இப்போ வரைக்கும் நம்ம எல்லாரோட வீட்லேயும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னா, இந்த டெஃப்லான் அதிகப்படியான யூசேஜில் இருக்கும்போது இது நிறைய கார்சினோஜெனிக்கான ஏஜென்ட்ஸ், அதாவது கேன்சர் காசிங் ஏஜென்ட்ஸை உருவாக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ப்ரஷ் பண்ணாமல் இருந்தால் கூட நிறைய கேன்சர் காசிங் ஏஜென்ட்ஸ் நம்மளுடைய வாய்க்குள்ளே போய் அது நம்மளுடைய உடலில் பெரிய பிரச்சனையை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்ன பிரச்சனைனா, நம்ம முன்னாடியெல்லாம் நிறைய பேர் ப்ரஷ் பண்ணாமல் தான் இருந்திருப்பாங்க. அதை நினச்சிக்கிட்டு நான் ஆதி காலத்துலலாம் மனுஷன் வளர்க்கணும்னா சிங்கம் வளர்க்குதா புலி வளர்க்குதா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்கலாம். பட் இப்போ நம்ம நேச்சருக்கு ரொம்ப அகேன்ஸ்டான சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கோமா. ஸோ அதனால அந்த மாதிரியான சாப்பாடுகள்லாம் சாப்பிடும்போது நம்மளுடைய பல்ல அங்கங்கே அந்த டஸ்டெல்லாம் போய் ஃபார்ம் ஆகுது இல்லையா, அது நாளடைவில் டீகே ஆகி அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக நமக்கே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ப்ரஷ் பண்ணாமல் இருக்கவே கூடாது. டெய்லியும் ட்வைஸ் அ டே ப்ரஷ் பண்ணியே ஆகணும். இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட ஃபைனல் செக்மெண்ட் Dhinam Oru Thagaval.
ஒவ்வொரு நாளுக்கு பின்னாடியும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஸோ இன்னைக்கு நாளுக்கு பின்னாடி என்ன ஸ்பெஷாலிட்டி இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்க ஆசைப்படுறீங்களா? வாங்க போலாம்.
அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் ஆகஸ்ட் 22ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த ஆகஸ்ட் 22 என்று சொன்னவுடன் என்ன அப்படின்னா சென்னை தினமாக கொண்டாடப்படுகிறதுங்க. மெட்ராஸ் சென்னை என்ற பெயரை கேட்டவுடனே நமக்குள் ஒரு இனம் புரியாத ஒரு ஈர்ப்பு, ஒரு தவிப்பு ஏற்படும் என்பது நிதர்சனமான ஒரு உண்மைங்க. வழக்கமான அடையாளங்களை தாண்டி, அதாவது வாகன இரைச்சல், ஒரு பெருநகரத்துக்குரிய ஒரு பரபரப்பு, மக்கள் அடர்த்தி, பலதரப்பட்ட மக்கள் வாழக்கூடிய இடம், இப்படி வழக்கமான அடையாளங்களை தாண்டி சென்னை நம்மிடையே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தாமல் இல்லை என்பதுதான் ஒரு நிதர்சனமான ஒரு உண்மைங்க. இந்த சென்னை அப்படிங்கிற பெயர், இந்த இடம் எப்போ உருவாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1639ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் நாள் உருவாக்கப்பட்டதுங்க. அதாவது இதை வந்து தமால் வெங்கடப்பா நாயக்கர், கிழக்கிந்திய கம்பெனியுடைய தமால் வெங்கடப்பா நாயக்கர் அவரிடம் இருந்து ஒரு சிறு இடத்தை வாங்கி இந்த சென்னை என்ற பகுதி உருவாக்கப்பட்டது. அதாவது பூந்தமல்லியை ஆண்ட தமால் ஐயப்ப நாயக்கர் மற்றும் நம்முடைய வந்தவாசியை ஆண்ட தமால் வெங்கடப்ப நாயக்கர் அவர்களுடைய தந்தை சென்னப்ப நாயக்கர் அவருடைய பெயரால் தான் இது சென்னை என்று இந்த பகுதி வந்து அழைக்கப்படுகிறதுங்க. இது வந்து 2014ஆம் ஆண்டு 375வது பிறந்த நாளை நம் சென்னை வந்து கொண்டாடியது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் 22 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய ஹரிசங்கர் பரசாயி அவர்களுடைய பிறந்த தினம். யாரு அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? இவர் வந்து 1922ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் நாள் பிறந்தார். ஹரிசங்கர் பரசாயி அப்படின்னு சொல்வது மிகச்சிறந்த இந்திய இலக்கிய உலகில், அதாவது இந்தி மொழியில இலக்கியத்தில் வந்து மிகவும் வல்லவர். அது மட்டுமல்ல, இவர் எப்படி எழுத்துக்களை கையாளுவார் என்று சொன்னால் அனைத்து சமூகம் சார்ந்த அவலங்களையும் பிரச்சனைகளையும் எல்லல் நடையில், அதாவது கேலி சித்திர வடிவில் அனைவருக்கும் புரியும் வகையில் இவர் கையாளுவாருங்க. அதுதான் இவருடைய ஃபேவரேட்டு. இதுக்காகவே இவர் வந்து சாகித்ய அகாடமி விருதும் பெற்றிருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் இந்த ஆகஸ்ட் 22 வேற என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏக்நாத் ராமகிருஷ்ண ரானடே அவர்களுடைய நினைவு தினம் 1982ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 22ஆம் நாள் இவருடைய நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. ஏக்நாத் ராமகிருஷ்ண ரானடே அப்படின்னு சொல்லும்போது விவேகானந்தனினுடைய போதனைகளால் ஈர்க்கப்பட்டு இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கன்னியாகுமரியில் விவேகானந்தர் அந்த கேந்திரத்தை வந்து உருவாக்குவதற்காக பாடுபட்டவர். அது மட்டுமல்ல, கன்னியாகுமரியில் விவேகானந்தருடைய நினைவு மண்டபத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக 1963ஆம் ஆண்டு இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்காக ஒரு கமிட்டியை உருவாக்கி அனைத்து இடங்களுக்கும் சென்று நிதி உதவி திரட்டி இந்த 1970ஆம் ஆண்டு இதை கட்டி முடிக்க பாடுபட்டவர் தான் நம்முடைய விவேகானந்தருடைய போதனைகளால் ஈர்க்கப்பட்ட ஏக்நாத் ராமகிருஷ்ண ரானடே அவர்கள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட மஞ்சள் வெயில் மாலை ஷோல நீங்க பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான வண்டர்ஃபுல்லான எபிசோடோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.